அன்பு குழந்தையே, இன்று என்னிடம் வந்து நீ மனம் விட்டு பேசினாய். உன்னுடைய மனதில் இருக்கும் பாரங்களை என் மீது சுமத்திக் கொண்டிருந்தாய். உன்னுடைய மனதின் வலிகளை தாங்கிக் கொண்டு, உன்னுடைய கண்களில் கண்ணீரை தேக்கி வைத்துக் கொண்டு, என்னுடைய கண்களை உற்று பார்த்து கொண்டு, என் பாதங்களில் விழுந்து வணங்கி என்னிடம் உன்னுடைய பிரார்த்தனையை முன்வைத்தாய். இன்று எனக்காக நீ ஒரு தீபம் ஏற்றினாய். நீ மனம் புழுங்கிக் கொண்டு என் மீதான நம்பிக்கையில் ஏற்றிய தீபம் தான் அது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் அந்த தீபம் ஒளியூட்டப் போகின்றது. அந்த தீபம் உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரப்போகின்றது. அமைதியாக நான் கூறுவதை முழுவதுமாக கேள் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய மனதில் பல மாற்றங்கள் தோன்றும். நான் ஏன் நாள்தோறும் உன்னை தேடி வந்து என்னுடைய சத்திய வாக்குகளை உன்னுடைய செவிகளில் சேர்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று தெரியுமா? நல்லவர்களைப் போல நடிப்பவர்களை இந்த உலகம் விரும்பும். ஆனால் நல்லவர்களாகவே வாழ்பவர்களை இந்த இறைவன் விரும்புவான். நான் உன்னை மிகவும் நேசிக்கின்றேன் பிள்ளையே. நீ மனதில் தூய்மையான என் பிள்ளை. உன்னிடம் செல்வம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் செழுமையான குணம் உண்டு. நீ மனதளவில் நல்லவளாக இருப்பதால் தான் இந்த பெருமாளின் பிள்ளை எனும் அந்தஸ்தை அடைந்திருக்கின்றாய். தினமும் நான் உன்னிடம் பேசுவதை நீ தேடி வந்து கேட்பதைப் போல நீ என்னிடம் சொல்வதையும் நான் நாள்தோறும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஒரு சில நாட்களில் என்னிடம் பேசுவதற்கு எதுவுமே இல்லாமல் மௌனமாக அமர்ந்திருப்பாயே, அந்த மௌனத்தின் வழியையும் நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லாம் தெரிந்து கொண்டும் எல்லாம் உணர்ந்து கொண்டும் எதுவும் செய்யவில்லையே அப்பா என்று ஆதங்கத்தோடு இருக்கின்றாய். அதையும் நான் அறிவேன். நீ நினைப்பது போன்று நான் உனக்காக எதுவும் செய்யாமல் இருக்கவில்லை என் மகளே. உனக்கானவற்றை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு என்ன தேவை என்பதை நீ அறிந்திருக்கின்றாய். அதையே தான் என்னிடம் வந்து கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். ஆனால் அது எப்போது தேவை என்பது எனக்கு மட்டுமே தெரியும். சரியான நேரத்தில் நிச்சயம் உன்னுடைய தேவையை நான் நிறைவேற்றித் தருவேன். இப்போது என் பிள்ளையாக நீ செய்ய வேண்டியதெல்லாம் வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனை, துயரம் மற்றும் எல்லா இக்கட்டான நிலையையும் வேறு யாராவது அனுபவித்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். தர்மங்களில் தலையாயது உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது. அவர்கள் கேட்காமலேயே நீயாக சென்று உதவுவது. அவர்களின் உதவியற்ற நிலையை பார்த்து ஏளனம் செய்யாதே.
சந்தோஷப்படாதே. யாரேனும் உனக்கு தீமையை செய்தாலும் அதற்கு பழிக்கு பழி வாங்க ஒருபோதும் நினைக்காதே. அவர்களுக்கு நீ ஏதேனும் செய்யும்படி காலம் கனிந்தால் உன்னால் இயன்ற நன்மையை நீ அவர்களுக்கு செய். நான் உன்னோடு இருக்கும் போது ஏன் அப்படி நடந்து விடுமோ இப்படி நடந்து விடுமோ என்று எந்நேரமும் கவலைப்பட்டுக் கொண்டே இருக்கின்றாய். வருவது வரட்டும் என்று உறுதியாக எப்போதும் நிதானத்துடனும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டு பார். அப்போது நீ மிகுந்த பலனை அடைவாய். ஒரு காரியத்தில் ஏமாற்றமோ அல்லது தோல்வியோ அடைந்தால் வருந்தாதே. அதில் பெற்ற அனுபவத்தை கொண்டு அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படு. மீண்டும் மீண்டும் தோல்வியை அடைந்தால் ஏன் எங்கு தவறு செய்கின்றோம் என்று ஆராய்ந்து பார். தோல்வி அடைந்தால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று அர்த்தமில்லை. எனவே எதற்காகவும் அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும். நீ இப்போதெல்லாம் எனக்காக விளக்கேற்றிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த தீப ஒளியில் என்னுடைய மனம் குளிர்ந்தது. அந்த ஜோதியில் உன்னுடைய கர்ம வினைகளை நான் எரித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ எனக்காக ஏற்றிய தீபம் வீண் போகவில்லை. நீ ஏற்றிய தீப ஒளியை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரும். நல்லதே நடக்கும். பயப்படாதே, நம்பிக்கையோடு இரு.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உருக்கமான வேண்டுதல்களை நான் கேட்டேன். உன் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக சந்தோஷமாக உன் வீட்டு வாசலில் காத்திருக்கின்றேன். தாமதிக்காமல் முழுவதுமாக இதை கேள் என் மகளே. என்னுடைய பரிபூரணமான ஆசீர்வாதத்தை முற்றிலுமாக பெற்றுக்கொள். நான் என் பக்தர்கள் வீட்டில் ஒரு முறை காலை எடுத்து வைத்து விட்டால் அங்கு அன்னத்திற்கு குறைவிருக்காது, செல்வத்திற்கு பஞ்சமிருக்காது, அமைதியும் நிம்மதியும் வாழ்வில் பூத்து குலுங்கும். இல்லை என்ற சொற்களே அவர்களிடம் இனி இருக்காது. அப்படித்தான் செல்லமே, இன்று உன் வீட்டில் நான் உன்னை பார்க்க வந்துள்ளேன். கூடிய விரைவில் உன்னை நான் உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்வேன். உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து உன்னுடைய பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் வேதனையில் விட்டுவிடமாட்டேன். கடைசி நிமிடத்தில் கூட ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவேன். ஆனந்தம் அடைவதற்கு காத்து கொண்டிரு, கண்டிப்பாக கிடைக்கும். என்ன அப்பா, சோதனையையும் நீங்கள் தான் தருகிறீர்கள், அதற்கான ஆறுதலையும் நீங்கள் தான் சொல்கிறீர்கள், இது நியாயமா என்று கேட்கின்றாய். ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு. ஞானம் என்பது உன் காயத்திற்கான நிரந்தர தீர்வு. உனக்கு நான் ஞானத்தை தர விழைகிறேன். சோதனைகள் மூலம் அனுபவம் பிறக்கும். அனுபவத்தின் மூலமே ஞானம் பிறக்கும். ஞானம் பிறந்தால் நிரந்தர மகிழ்ச்சி கிடைக்கும். அதற்காகவே தான் கண்மணி உனக்கான சோதனைகளை நான் கொடுக்கின்றேன். அதற்கு காரணம் நீ நிரந்தரமான சந்தோஷத்தை பெற்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதற்காக இத்தனை காயங்களா அப்பா? எத்தனை ரணங்களை நான் தாங்க முடியும் என்று கேட்கின்றாய். என் செல்லமே, காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். உனக்கு ஏற்பட்ட இந்த காயங்களுக்கும் உனக்கு ஏற்பட்ட பல இழப்புகளுக்கும் இந்த காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். அப்போது நீ செய்ய வேண்டியதெல்லாம் உன் கடந்த காலத்தை நினைத்து எதிர்காலத்தை கெடுத்துக் கொள்ளாமல் உன் எதிர்காலத்துக்கான எண்ணங்களை செயல்படுத்து. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். எண்ணம் தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகின்றது. எனவே தான் உன்னுடைய எண்ணங்களை உயர்ந்த எண்ணங்களாக மாற்றிக்கொள். உன் மனதில் உள்ள கவலைகள் எல்லாம் இங்கேயே இப்போதே விட்டுவிடு. நிம்மதியான மனதோடு எப்போதும் இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கான கால நேரங்கள் வந்து கொண்டிருக்கின்றன என்று பலமுறை நான் உனக்கு அறிவுறுத்தி இருக்கின்றேன் அல்லவா? இப்பொழுதும் கூறுகிறேன், உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த காரியம் இப்போது வரை நடக்காமல் இருக்கலாம். இதன் பிறகு அது எந்த தடங்களும் இல்லாமல் இனிதே நடைபெறும். நானே கதி என்று என்னையன்றி இவ்வுலகில் உன்னை காக்க யாரும் இல்லை என்று என்னை நாடி வரும் பக்தர்களை நான் மனமிறங்கி காத்தருள்வேன். அப்படித்தான் கண்மணி, உன்னை நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை நினைத்து நீ ஒரு முறை அழைத்தாலும் கூட உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். நம்பிக்கையோடு இரு. எல்லா.